ஒரு சந்தோஷமா ஒரு கெத்தா நம்ம இதை ஏற்றி கொண்டாடுவோம் இது வந்து வெறும் வெறும் நம்மளுடைய ஒரு கட்சிக்கான குடியா மட்டும் இதை நான் பார்க்கலைங்க தமிழ்நாட்டோட வருங்கால தலைமுறைக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு குடையா தான் நான் பார்க்க இது வந்து உங்கள் இல்லத்தில் உங்கள் உள்ளத்தில் நான் சொல்லாமலே நீங்கள் இருந்தாலும் அதுக்கான அந்த முறையான அந்த பெர்மிஷன்லாம் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அனைவரிடமும் தோழமை பாராட்டி நம்ம வந்து இதை ஏற்றி கொண்டாடுவோம் சரிங்களா அது வரைக்கும் கான்ஃபிடண்டா இருங்க நல்லது நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்